ரொம்ப கஷ்டமா போச்சு ப்ரோ. எப்படி ஐயோ, என்ன ப்ரோ வெடிக்குது?
நம்ம சென்னையில இப்படி ஒரு ஸ்பாட் இருக்குன்ட்டு யாருக்குமே தெரியாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் இந்த இடத்த கண்டுபிடிச்சதே நான் தான். இந்த இடத்துல கொரியன் ஸ்டைல்ல யூனிக்கான பல ப்ராடக்ட்ஸ் இருக்கு. அதுவும் ஆன்லைன்ல எயிட் கே சிக்ஸ் கே விக்கிற பேக் எல்லாம் இங்க வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட்ல ஸ்டார்ட் பண்ணி மார்க்கெட் பிரைஸ் எல்லாம் உடைச்சு மெகா ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கவங்க தான். போரூர் ஆர்காட் ரோட் சரவணா பவன் ஆப்போசிட்ல இருக்கிற மேட் பை மெஜஸ்டிக் மாம் என்ற ஒரு செம்ம ஸ்பாட். இங்க நான் இது வரைக்கும் பார்க்காத மாதிரி ஸ்கூல் அண்ட் காலேஜ் பேக்ஸ் எல்லாம் சூப்பர் சூப்பரா நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. இது எல்லாமே கொரியன் ஸ்டைல் பேக்ன்றதுனால பேக்ஸ்லயே லேப்டாப்லாம் கூட வச்சுக்கலாம். அப்புறம் ப்ரீ ஸ்கூலுக்கு போற சின்ன பசங்களுக்கு செம்ம கியூட்டா இருக்கிற இந்த மாதிரி பேக்ஸ் அண்ட் வாட்டர் பாட்டில்ஸ்லாம் கூட கிடைக்கும். அதே மாதிரி டிஃபன் பாக்ஸ்லயும் அவ்வளவு வெரைட்டிஸ் இருந்துச்சு. இது பர்கரா இல்ல டிஃபன் பாக்ஸான்னு கூட தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கும். மெயினா நம்ம சொன்னா நம்மளோட நேம் இந்த டிஃபன் பாக்ஸ்லயே பிரிண்ட் பண்ணிலாம் கூட தர்றது செம்ம மேட்டர் தான். இது மட்டும் இல்லாம கிட்ஸுங்க விளையாட நிறைய இடத்துல கிடைக்காத யூனிக்கான ஏகப்பட்ட டாய்ஸ்லாம் கூட இருக்கு. அதுல எனக்கு ரொம்ப பிடிச்சி இந்த வாட்டர் கன் தான் வேற மாதிரி என்ஜாய் பண்ணேன். சோ உங்களுக்கு இதெல்லாம் தேவைப்பட்டா டைரக்டா போய் வாங்கிக்கோங்க. அப்படி வர முடியாதவங்களுக்கு ஆன்லைன் டெலிவரியும் பண்றாங்க. ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தர்ற நம்பருக்கு கால் பண்ணி எஸ்ஐபி டென் அப்படின்ற கோட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ளாட் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுத்துட்ருக்கோம்.